இது Tamil one film channel. இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சம்மர்லேயும் நல்லா பூக்கும். எல்லா சீசன்லேயும் நம்ம வீட்டில் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம உரம் பாதுகாப்பு கொடுக்கோமோ அதை அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பூ வந்து பூத்துட்டே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிளான்ட்டு தான். நித்திய கல்யாணிக்குள்ளே இது வந்து நம்ம வந்து குச்சை ஒடிச்சு வச்சாலே வந்துடும். இது வந்து கேன்சருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பர்பிள் கலரும் ஒயிட் கலர் மட்டும்தான் இருந்தது. இப்போ நிறைய வெரைட்டி இதிலே இருக்குது. எல்லோ, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல பியூர் ரெட்டு, அந்த ரெட்டில் நடுவில் வந்து ஒயிட் வந்து வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது வந்து நம்ம சம்மர் சீசன்லையுமே இந்த இந்த ஃப்ளாரை வந்து வளர்க்கலாம். அதிகமான அளவு பூக்கள் பூக்கிறதுக்கு நல்ல உரமும் மண்ணை வந்து நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நிழல்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. கண்டிப்பான முறையில் வெயிலே வைக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செடி பரப்பெல்லாம் நனைச்சி விட்றது மூலமாக நல்லா வந்து பூக்கள் வந்து நல்லா வந்து நிறைய பூ வந்து வருது. அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மருந்துக்கும் பயன்படுத்தலாம், வீட்டுக்கு அழகாகவும் இருக்குது. ரொம்ப கொத்து கொத்தாக நல்லா பூக்குது. ஸோ இந்த வ நம்ம வீட்டை வந்து அலங்கரிக்கணும், நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்து ரொம்ப கவர்ச்சியான ஒரு இதுனா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம வீட்டில் வந்து தேர்ந்தெடுத்து வளர்க்கலாம். அப்படிப்பட்ட ஃப்ளவர் தான் நித்திய கல்யாணி. இதில் நம்ம நாலு வெரைட்டியும் வீட்டில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இது நித்திய கல்யாணி. எங்கள் வீட்டில் உள்ள ஃப்ளவர்ஸ் வெரி ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குல்ல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்க நம் தமிழ் One film சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி உங்களுக்கு ஏதாவது புது பூவை பற்றியோ இல்லைனா ஏதாவது செடிகளோ மரங்களோ ஏதாவது வளர்க்குறதுக்கு உண்டான டவுட் என்ன இருந்தாலும் நம்மளோட கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிக்க மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் தெரிவிக்கிற மூலமாக நெக்ஸ்ட்டு நாங்கள் அதுக்குள்ளே வீடியோஸ் எல்லாம் போடுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட எல்லா தரமான விதைகளும் கிடைக்குது. இந்த காண்டாக்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் சீட்ஸு வாங்கிக்கலாம். Okay, thank you, welcome.